tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் வந்துள்ள ஆலயம் வட ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படும் பொன்னேரி அருகே அமைந்துள்ள தேவதானம் ரங்கநாதர் ஆலயத்திற்கு நாம் வந்துள்ளோம். இந்த கோவிலின் ஸ்தல வரலாறை நாம் இப்போது கேட்கலாம். சாளுக்கிய மன்னன் தென்னிந்தியாவின் மீது படையெடுத்த போது திருச்சியில் காவிரி கரையோரம் உள்ள ஸ்ரீ ரங்கநாதரின் அழகை கண்டு அதிசயித்து போனான் என்றே சொல்லலாம். பல இடங்களில் போரிட்டு கொண்டு வந்த அந்த மன்னனுக்கு திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள எம்பெருமானின் உருவம் மட்டும் கண்ணில் இருந்து மறையவில்லை. அவரது அழகை வேறு எங்காவது வைத்து வழிபட வேண்டும் என்ற எண்ணம் மன்னன் மனதில் எழுந்தது. இந்த தலம் வந்தபோது அங்கு ஏரிக்கரையின் பக்கமாக மன்னன் வந்து கொண்டிருந்தான். அந்த இடம் முழுவதும் நெல் விளையும் பூமியாக பசுமையாக ஸ்ரீரங்கத்தைப் போலவே காட்சியளித்தது. அதனால் இதனை வட ஸ்ரீரங்கம் என்றே மனதில் மன்னன் எண்ணிக்கொண்டான். இந்த இடமானது தேவர்களால் தானமாக வழங்கப்பட்ட இடம் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த ஊர் தேவதானம் என்றும் அழைக்கப்படுகிறது. சாளுக்கிய மன்னன் அந்த இடத்தை பார்த்து அதிசயித்து நின்றான். காரணம், அங்கு ஒரு விவசாயி அறுவடை செய்யப்பட்டு கதிரடிக்கப்பட்டு களத்தில் போடப்பட்டிருந்த நெல்மணிகளை மரக்கால் கொண்டு அளந்து கொண்டிருந்தார். திடீரென்று அந்த விவசாயி மறைந்தார். இதை கண்ட மன்னன் அந்த விவசாயியை தேடினான். அவரோ களைப்பின் காரணமாக மரக்காலை தலைக்கு வைத்தபடி ஓரிடத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அங்கு சென்ற மன்னனுக்கு சயனகோலத்தில் பெருமாள் காட்சியளித்து மறைந்தார். இதனால் ஆனந்தம் அடைந்த மன்னன் அங்கேயே இறைவனுக்கு ஒரு ஆலயம் அமைக்கவும் முடிவு செய்தான். பின்னர் தன்னுடைய படைகளுடன் வட இந்தியாவிற்கு புறப்பட்டான். கங்கை நதிக்கு வடக்கே சென்றபோது நேபாள நாட்டில் இமயமலை அடிவாரத்தில் பெரிய அளவிலான ஒரு கல்லை அவன் பார்த்தான். அந்த கல்லை கொண்டு தான் நினைத்த இறைவனின் திருவுருவத்தை செய்ய எண்ணினான். அதற்காக அந்த கல்லை ஏற்றிக்கொண்டு தென்னிந்தியாவும் புறப்பட்டான் மன்னன். ஆனால் வரும் வழியில் அந்த கல்லானது கங்கை நதியில் விழுந்தது. நீரில் விழுந்த கல் முழுகும்தானே, ஆனால் இந்த கல் முழுகாமல் மிதக்கத் தொடங்கியது. இதனை கண்டு ஆச்சரியம் அடைந்த மன்னன் அது பற்றி அறிஞர்களிடம் விசாரித்த போது அது சாலக்கிராம கல் என்பது மன்னனுக்கு தெரிய வந்தது. அந்த கல்லில் இறைவனின் சிலையை வடித்து வழிபட்டால் அந்த பகுதியே சுபிட்சம் அடையும் என்றும் கூறினார்கள். இதையடுத்து அந்த கல்லையே கொண்டு வந்து தனக்கு இறைவன் காட்சி கொடுத்த இடத்தில் கோவிலை எழுப்பியதுடன் இறைவனின் சிலையையும் வடித்து வழிபட்டான் என்கிறது இந்த கோவிலின் ஸ்தல வரலாறு. இந்த ஆலயத்தை சுற்றிலும் நான்கு புறமும் மதில் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் ராஜகோபுரத்தை தரிசித்து உள்ளே நாம் நுழைந்ததும் கொடிமரமும் கருடாழ்வாரும் உள்ளனர். அதற்கடுத்து பக்கத்தில் பக்த ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். இவர்களை வழிபட்டு நாம் உள்ளே சென்றால் கருவறைக்கு வெளியே துவார பாலகர்களான ஜெயனும் விஜயனும் நம்மை வரவேற்கின்றனர்.
இவர்களுக்கு வலது பக்கத்தில் நம்மாழ்வார், பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், குலசேகர ஆழ்வார், திருமிழிசையாழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள் ஆகிய 12 ஆழ்வார்களும் மணவாள முனிவர், விச்வக்சேனர், ராமானுஜர், தேசிகர், வேணுகோபால் சுவாமிகள் ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். இவர்களை தரிசித்த வண்ணமே நாம் உள்ளே சென்றால் ஆதிசேஷன் எனப்படும் 5 தலைகள் கொண்ட நாகத்தின் மீது சயன கோலத்தில் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் நமக்கு காட்சியளிக்கிறார். இவரது நாபியின் மீது பிரம்மதேவர் உள்ளார். பெருமாளின் பாதத்திற்கு அருகில் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் இருவரும் அமர்ந்து கலப்பில் இருக்கும் பெருமாளுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றனர். பெருமாளின் திருவடியை சேவித்த நிலையில் தும்புரு மகரிஷியும் பக்த ஆஞ்சநேயரும் நமக்கு காட்சியளிக்கின்றனர். சயன கோலத்தில் இருக்கும் பெருமாள் 12.5 அடி நீளமும் 5 அடி உயரத்துடன் காணப்படும் இறைவனின் திருவுருவம் சாலக்கிராம கல்லால் செய்யப்பட்டது. இந்த பெருமாளின் தரிசனத்தை கண்குளிர காண்பது என்பது கோடி புண்ணியத்தை நமக்கு அளிக்கும் என்றே சொல்லலாம். இந்த ரங்கநாத பெருமானை அமாவாசை நாளன்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் தொடர்ந்து 7 மற்றும் 11 வாரங்கள் நெய் தீபம் ஏற்றி நாம் வழிபட்டு வந்தால் நம்முடைய பணக்கஷ்டம், திருமண தடைகள் நீங்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிட்டும், நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது திண்ணம். பெருமாளுக்கு இடப்புறமாக ரங்கநாயகி தாயார் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அவருக்கு அருகில் சக்கரத்தாழ்வார் சன்னதியும் உள்ளது. அதற்கு பின்புறம் புற்றுக்கோவிலும் தனிச்சன்னதியில் ஆண்டாளும் நமக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். இங்குள்ள இறைவனை நாம் வழிபட்டு வந்தால் செல்வம் பெருகுவதுடன் நாம் நினைத்த காரியம் நிறைவேறுவதை நாமும் கண்டு பயன்பெறலாம். இதுவரை கோவிலுடைய வரலாறு கேட்டிருப்பீர்கள், கோவிலுடைய சிறப்புகளையும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதுதான் நம்ம சொன்ன புற்றுக்கோவில். இதற்கு பக்கத்தில் ஆண்டாள் சன்னதி உள்ளது. இதோ ஆண்டாளுடைய அழகிய தரிசனம் உங்களுக்காக. ஸ்ரீரங்கம் போக முடியவில்லையே என்ற ஏக்கத்துடன் உள்ள பக்தர்களுக்கு இந்த ஆலயம் ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். எம்பெருமானின் திருவடி தரிசனம் இதோ.
உங்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய அற்புதமான திரு ஆலயம் தேவதானத்தில் அமைந்துள்ள ரங்கநாதர் திரு ஆலயம். இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது, கோவில் முகவரிகள் அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுடைய ஆன்மீக நண்பர்களுக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்கள். நம்ம தமிழ்நாடு டெம்பிள் சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து அளித்து வாருங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.